அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் 18ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் வடக்கு கிழக்கு மாகாண பகுதிகளில் பூரண கர்த்தாலாக அறிவிக்கப்பட்ட நிலையில், அதாவது எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் வடகிழக்கு பகுதிகளில் பூரண கர்த்தாலாக அறிவிக்கப்பட்ட நிலையில், முல்லைத்தீவு மாவட்ட மாந்தை கிழக்கு பிரதேச சபையின் உபதவிசாளராக உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது?
வணக்கம். என்னுடைய பேர் சத்தியமூர்த்தி சத்தியவிரதன். நான் மாந்தை கிழக்கு பிரதேச சபையினுடைய உபதவிசாளர். நாளைய தினம், அதாவது 18ஆம் தேதி எம்.ஏ. சுமந்திரன் அவர்களால் வடக்கு கிழக்கு ரீதியாக கடையடைப்புக்கு அறிவித்தல் விடுத்திருக்கின்றார். இந்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்களால் அறிவித்தல் விடுத்திருக்கின்றது உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். ஏனெனில் சிவில் அமைப்புகள், தேசிய கட்சிகள் பலவை இருக்கின்ற போதிலும் அந்த கட்சிகளோடும் சிவில் அமைப்புகளோடும் வர்த்தகர்களோடும் கலந்து இந்த விடயத்தை ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக இந்த அறிவித்தலை விடுத்திருப்பது என்பது உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். அநேகமாக வடக்கு கிழக்கிலே வர்த்தகர்கள் இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். அனைத்து கட்சிகளோடும் சிவில் அமைப்புகளோடும் சேர்ந்து இந்த தீர்மானத்துக்கு வந்திருந்தால் உண்மையில் எங்களுடைய வர்த்தகர்கள் மக்கள் அனைவரும் இந்த விடயத்துக்கு பூர்ண ஆதரவு வழங்கியிருப்பார்கள். தன்னிச்சையாக முடிவெடுத்து இந்த அறிவித்தலை விடுத்திருப்பது என்பது உண்மையில் அனைவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. உண்மையில் நாங்கள் இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இராணுவத்தினர் வெளியேற்றப்பட வேண்டும், குறைக்கப்பட வேண்டும், மக்களின் அந்த எந்த விடயத்திலும் இராணுவம் தலையிடக்கூடாது என்பது எங்களுடைய விருப்பம். அதே போல அந்த இராணுவத்தினால் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்ற அந்த இளைஞனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த விடயத்திலே சுமந்திரன் நடந்து கொண்ட விதம் உண்மையில் பிழையான விடயம். அதே போல இன்று சுமந்திரன் தனக்கு பாதுகாப்பாக இராணுவத்தினரை வைத்துக் கொண்டு வடக்கு கிழக்கிலே இராணுவம் வெளியேற வேண்டும் என்று சொல்வது எந்த வகையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் என்பதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இராணுவத்தை அவர் அப்படியானால் இராணுவத்தை பாதுகாப்பிலிருந்து நீக்கிவிட்டு மக்கள் மத்தியிலே இறங்கி மக்களுக்காக இந்த விடயங்களை செய்ய வேண்டும். உண்மையில் எங்களுடைய தேசத்துக்கும் எங்களுடைய தேசியத்துக்கும் செய்த துரோகத்தால் எங்களுடைய இளைஞர்களை சிறையில் அடைப்பதற்கு இவர் ஒரு காரணமாக இருந்ததன் காரணமாக இன்று மக்கள் மத்தியிலே இராணுவத்தினுடைய பாதுகாப்பு இல்லாமல் செல்ல முடியாமல் இருக்கின்றார். இன்று எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலையிலே அரசாங்கம் இவருக்கு பாதுகாப்பை வழங்கி இருக்கின்றது என்று சொல்லி சொன்னால், நாங்கள் அனைவரும் இவருடைய இந்த தேசத்திலே இந்த எங்களுடைய மக்களிலே வைத்திருந்த அந்த பற்று எவ்வளவு என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த தான்றோத்தனமான முடிவெடுத்து தன்னிச்சையாக அறிவிக்கப்பட்ட இந்த விடயத்தை, இந்த கதவடைப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.
நன்றி.